வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. பொருள்: மழை பெய்து உலகத்துக்கு வாழ்வு அளிக்கிறது. அதனால்தான் மழையே அமிழ்தம் என்று சொல்லத்தக்கது. மழை இல்லையேல் பயிர்கள் வளர ஒண்ணாது, மனிதரும் விலங்குகளும் வாழ முடியாது. அதனால் உயிர்களுக்கு உண்மையான அமிர்தம் மழைதான். ஒரு அரசன் வாழ்ந்தான். அவன் நாட்டில் மக்கள் உழைத்து உணவுப் பயிர்கள் வளர்த்தார்கள். ஆனால் ஒரு ஆண்டு மழையே பெய்யவில்லை. வயல்கள் உலர்ந்தன. மக்கள் பசி கொண்டனர். மிருகங்களும் வாழத் தொடங்கின. அரசன் கவலைப்பட்டு மருத்துவர்களையும் வேதியர்களையும் அழைத்து, ஏதாவது மருந்து இருக்கிறதா? மழையில்லாமல் மக்கள் உயிர் வாழ முடியவில்லை என்று கேட்டான். அவர்கள் எல்லோரும் சொன்னார்கள், அரசே, மருந்துகள் எல்லாம் உடம்புக்கானது. ஆனால் நிலத்துக்கும் உயிர்களுக்கும் உண்மையான மருந்து மழைதான். மழை வந்தால்தான் வாழ்க்கை சாத்தியம். சில நாட்களுக்கு பிறகு மேகங்கள் கூடி மழை கொட்டிய போது மக்கள் சந்தோஷமாக ஆடிப் பாடினர். அப்போது அரசனும் உணர்ந்தான், உலக வாழ்வின் உண்மையான அமிர்தம், சுகம், ஆரோக்கியம் அனைத்திற்கும் மூல காரணம் மழைதான். இதனால்தான் வள்ளுவர் சொல்கிறார், மழை உலகுக்கு வாழ்வளிக்கிறது, அதுவே உண்மையான அமிர்தம். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. எளிய பொருள், சிம்பிள் பொருள். மழை பெய்யும் போது எல்லாருக்கும் நல்லது தருகிறது. அதே மாதிரி நல்ல மனசு கொண்டவர்கள் எல்லாருக்கும் நன்மை செய்வார்கள். கதை: கிராமத்தில் குமார் என்ற சிறுவன் இருந்தான். ஒரு நாள் அவன் வானத்தை பார்த்து, மழையே மழையே, எங்களை சிரிக்க வா என்று கைத்தட்டினான். சில நேரத்தில் கருமேகங்கள் வந்தன. மழை பொழிந்தது. விவசாய அப்பாவின் வயல் பசுமை அடைந்தது. அம்மா குளத்தில் தண்ணீர் எடுத்து மகிழ்ந்தார். பசுக்குட்டி தண்ணீரில் குதூகலமாக விளையாடியது. தெருவை சுத்தம் செய்த துப்புரவு அக்காவுக்கும் தண்ணீர் சுத்தமாக்க உதவியது. அதை பார்த்த குமார் ஆச்சரியப்பட்டான். மழை யாரையும் விலக்காமல் எல்லாருக்கும் நல்லது செய்கிறது. அப்பா சொன்னார், ஆம் குமாரு, நல்ல மனசுடையவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். எல்லாருக்கும் உதவி செய்வார்கள். அவர்களோடு பழகினால் நமக்கும் நன்மையே கிடைக்கும். நெறி, மாரல். மழை போல நல்லவர்கள் யாரையும் பாகுபாடு பார்க்காமல் அனைவருக்கும் நன்மையே செய்வார்கள்.
விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. திருக்குறள் 3 அதிகாரம் வான் சிறப்பு. மறுபடியும் சொல்லுங்க. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. பொருள்: மழை பொய்த்துவிட்டால் உலகம் முழுவதும் நீரே பரந்து கிடந்தாலும் உள்ளம் கிழித்தெடுக்கும் பசி தீராது. சிறுகதை. ஒரு கிராமத்தில் கங்கை என்ற சிறுமி இருந்தாள். கங்கை மிகவும் புத்திசாலி. அவள் பள்ளிக்குச் செல்லும் வழியில் ஒரு பெரிய ஏரி இருந்தது. அந்த ஏரியில் எப்போதும் நீர் நிறைந்து கிடந்தது. ஒரு வருடம் மழை பெய்யவில்லை. வயல்கள் உலர்ந்துவிட்டன. விவசாயிகள் எதையும் விளைவிக்க முடியாமல் தவித்தனர். ஒரு நாள் கங்கை தனது தாயிடம் கேட்டாள், அம்மா, ஏரியில் இத்தனை நீர் இருக்கிறது. அப்படி இருக்க மக்கள் ஏன் பசிக்கிறார்கள்? அம்மா சிரித்துக் கூறினாள், மகளே, மழை இல்லாமல் விதை வளராது. விதை வளராமல் தானியமும் கிடையாது. தானியமில்லாமல் பசி தீராது. நீர் இருந்தாலும் உணவு இல்லேல் பசியை அடக்க முடியாது. அந்த வார்த்தைகள் கங்கையின் மனதில் நன்றாக பதிந்தது. நெறி, மொரால். மழை இல்லையேல் உணவு உற்பத்தி ஆகாது. நீரே இருந்தாலும் பசியை தீர்க்க முடியாது.